கிருஷ்ணகிரியில் விஞ்ஞானி ஜெகதீஷ் சந்திரபோஸ் மற்றும் சமூக நுகர்வோர் நல பாதுகாப்பு சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளரும் தமிழ்நாடு அரசு முன்னாள் பொது விநியோக திட்ட ஆலோசனை குழு உறுப்பினருமான டாக்டர் சந்திரமோகன் ஆகியோரின் பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா என இந்த முப்பெரும் விழாவிற்கு கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட முன்னாள் திமுக செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான செங்குட்டுவன், முன்னாள் திமுக நகர செயலாளர் நவாப் மற்றும் காட்டகாரம் ஓம் சக்தி கீதா மாதாஜி ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு பிறந்தநாள் விழா காணும் டாக்டர் சந்திரமோகனுக்கு பொன்னாடை அணிவித்து பிறந்தநாள் வாழ்த்தினை தெரிவித்துக் கொண்டனர். இதனைத் தொடர்ந்து ஏழை எளிய மக்களுக்கு புடவை, வேட்டி உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளை வழங்கி சிறப்பித்தனர். மேலும் இந்த விழாவின் போது கர்நாடக மாநில நுகர்வோர் சங்கத்தின் மாநில தலைவர் ஓம் சக்தி ஜெயபாலன், தஞ்சாவூரை சேர்ந்த நுகர்வோர் சங்கத்தின் மாநில செயலாளர் MK Murugan, மாநில துணை செயலாளர்கள் டேவிட் முத்துக்குமரன், ஜெய்சன் மற்றும் டேனியல் சக்கரவர்த்தி, மாநில இணை செயலாளர் சையத் அஸ்கர், தேனி மாவட்ட தலைவர் பாண்டியன், தேனி மாவட்ட துணைத் தலைவர் கார்த்திகா, திருப்பத்தூர் மாவட்ட தலைவர் ஃபாத்திமா, மாவட்ட துணைத் தலைவர் சத்யராஜ், நுகர்வோர் சங்க மாவட்ட நிர்வாகிகள் சவுந்தரராஜன், ராதா, டைபிஸ்ட் நூருல்லா மற்றும் நகர செயலாளர் சந்தோஷ், நுகர்வோர் சங்க நிர்வாகிகளான ஆகாஷ், தீனா, தமிழ், பிரகாஷ், சஞ்சு உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.